குட்டி கதைகள்.
ஆமை மற்றும் குரங்கு.
ஒரு பரபரப்பான பசுமை காட்டில் ஒரு மெதுவான ஆனால் புத்திசாலி ஆமை மற்றும் ஒரு சுறுசுறுப்பான குரங்கு வாழ்ந்து வந்தன. குரங்கு அடிக்கடி ஆமையை கிண்டல் செய்தான். நீ ரொம்ப மெதுவா நடக்குற, நத்தை கூட வெல்லும் என்றான். நான் மெதுவா போறேன், ஆனா ஒவ்வொரு அடியும் அறிவோட வைக்கிறேன். ஒருநாள் குரங்கு ஒரு சவால் விட்டான். மலைக்குப் பின்னால இருக்கிற மாமரத்துக்கு யாரு வேகமா போவாங்கன்னு பாக்கலாமா என்றான். ஆமை அமைதியாக தலை அசைத்தான். அடுத்த நாள் காலை பந்தயம் துவங்கியது. குரங்கு குதித்து ஓட ஆரம்பித்தான். ஆமை பயமில்லாமல் சிந்தித்துப் பார்த்து, ஆனால் கவனமாக முன்னேறத் தொடங்கினான். பாதையில் குரங்கு சாப்பாட்டுக்காக நின்றான். அவன் வாழைப்பழம் சாப்பிட்டு மகிழ்ந்தான். பிறகு ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்து அதை பிடிக்க ஓடினான். அவன் விளையாடிக் கொண்டே பந்தயத்தை மறந்துவிட்டான். ஆமை தன் கவனத்தை சிதறவிடாமல் தொடர்ந்து நடந்தான். அவன் அருவியைக் கடந்தான், ஆனால் ஒருபோதும் நிற்கவில்லை. திடீரென கருமேகங்கள் சூழ்ந்தன. புயலுக்கான அறிகுறி தோன்றியது. குரங்கு பயந்து மரத்தடியில் ஒளிந்தான். ஆமை ஒரு மரக்கட்டை மேல் ஏறி மழையில் ஊர்ந்தான். அவன் ஓடவுமில்லை, ஓய்ந்தும் போகவில்லை. மழைக்குப் பிறகு குரங்கு நனைந்தவனாக வெளியே வந்தான். ஐயையோ, பந்தயம் என்று அவன் மீண்டும் ஓடத் தொடங்கினான். மலையின் உச்சியில் ஆமை நின்று கொண்டிருந்தான். அவன் மாமரத்தை கிட்டத்தட்ட எட்டிவிட்டான். குரங்கு அதிர்ச்சியடைந்தான். நீ என்னை வென்றுவிட்டாயா? எப்படி என்றான். என்னால் வேகமாக ஓட முடியாது, ஆனால் வேகமாக சிந்திக்க முடிந்தது என்று ஆமை கூறினான். குரங்கு தலை குனிந்தான். உன்னை கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு புரிஞ்சிக்கிட்டேன் என்றது. ஆமை அவனை மெதுவாக தட்டிக் கொடுத்தான். அந்த நாள் முதலாக குரங்கு மற்றவர்களை கிண்டல் செய்யும் பழக்கத்தை விட்டுவிட்டான். அவன் ஒவ்வொருவரின் திறமையை மதிக்கத் தொடங்கினான். அவர்கள் சிறந்த நண்பர்களாக மாறினார்கள். ஒவ்வொரு மாலையும் மாமரத்தின் கீழ் அமர்ந்து ஒன்றாக பேசி சிரித்து மகிழ்ந்தனர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.